அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பரலோகத்துக்கு செல்வேன். இது ஒவ்வொரு விசுவாசிகளும் அந்த விசுவாசம், அவருடைய விசுவாசம், நான் பரலோகத்திற்கு செல்வேன், கிறிஸ்து வரும்போது நானும் பரலோகத்திற்கு செல்வேன். நல்ல விஷயம். அந்த விசுவாசத்தின்படியே அது அவ்வாறே ஆகும். அதற்கு முன்பாக சில காரியங்கள் நாம் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போது உலகபூர்வம் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரர், நிறைய சொத்து, நாலஞ்சு பிள்ளைங்க. ஆனால் அவர் மரணத்தின் தருவாய்க்கு வந்துட்டார். இந்த தருவாயில் இருக்கும்போது கூட சொந்த பந்தங்கள், பிள்ளைகளை அதை வெளியில் கேட்க முடியாது. ஆனால் சொந்த பந்தங்கள் வரவங்களாம் என்ன கேட்பாங்கன்னா, பார்த்து உடம்புல ரொம்ப அவங்க அப்பாவுக்கு வேறு ரொம்ப முடியாமல் இருக்கிறாரு, ஏதாவது உயில் எதாவது எழுதி வச்சிருக்கிறாரா, யாருக்காவது சொத்து ஏதாவது எழுதி வச்சிருக்காரா, பார்த்து பார்க்குறேன், கடைசியில் இப்போ உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிற அளவுக்கு ஆயிரப்போகுதுன்னு. இது பிள்ளைகளுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும், ஆனால் வெளியே தெரியாது. அப்படி பார்த்தீங்கன்னா சில கடமைகள் நிறைவேற்றின பின்னாடி கடமைகள் நிறைவேற்றினது உண்டு. இங்கே பரலோகத்துக்கு செல்வதற்கும் சில காரியங்களை பவுல் அழகாக அதை வெளிப்படுத்துகிறார். அதை பார்த்தீங்கன்னா ஒன்று தீமோத்தேயுல ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்திலிருந்து ஐந்து வசனங்கள் வரைக்கும். இப்போ ஆறாவது வசனத்துக்குள்ள காரியத்தை தான் நாம் சொல்கிற பரலோகத்திற்கு செல்வேன்ற வார்த்தை. இதை அந்த வசனங்களை வந்து படிக்கிறோம் பாருங்க. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஐந்து வசனங்கள் வரைக்கும். நான் பிரதானமாக சொல்லுகிற புத்திமதி என்னவென்றில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் களங்கம் இல்லாத அமைதலும் உள்ள ஜீவனும் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ளவர்களுக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. ஆதலால் ஆறாவது வசனம், எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷராகிய கிறிஸ்து இயேசு அவரே இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. அந்த ஏற்ற காலம்தாங்க இப்போ.
என் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வரும்போது நானும் அவரோட கூட பரலோகத்துக்கு போயிடுவேன். அந்த ஏற்ற காலத்தில் தான் இப்போ நாம் இருக்கிறோம். அதனால் மேலே கொடுக்கப்பட்ட அந்த ஐந்து காரியத்தின்படி நாம் அனுதினமும் நம்மளுடைய ஜெபங்கள் அது முக்கியமான காரியத்தில் இருக்கணும். அந்த முக்கியமான காரியத்தில் இருக்கும்போது தேவன் வரும்போது நாம் அவரோட செல்வதற்கு தடைகள் ஏதும் இருக்காது. அதனால் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா வேத வார்த்தையின்படி நாம் இதை குறித்தும் நம்முடைய சொந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணுறோம், அது தப்பு இல்லை. அதே மாதிரி இந்த காரியத்திற்காகவும் கண்டிப்பாக நம்ம ஜெபம் பண்ணோம். ஏன்னா இந்த காரியங்கள் தான் அவருக்கு நன்மையும் பிரியுமா இருக்குதான். தேவனுக்கு நம்ம இந்த காரியம்தான் அவருக்கு நன்மையான காரியமாகவும் அவர் விரும்புகிற காரியமாகவும் இருக்கிறது. சரி, இதுக்காக அனுதின ஜெபங்களில் இந்த கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணும்படி மாத்திரமல்ல, நம்ம ஆளுகிற ராஜாக்களுக்காகவும் நம்மளுக்காக இருக்கிற அதிகாரத்து உள்ளவர்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ண வேண்டியிருக்கு. சரி, இதுக்காக இந்த காரியம்தாங்க இந்த நம்ம வார்த்தைக்குள்ள காரியமாக பரலோகத்துக்கு செல்வேன்ன்றது. அந்த பரலோகத்துக்கு செல்லத்துக்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய காரியங்கள். சரி, ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இரக்கமுள்ள பரிசுத்த ஆவியானவரை இந்த நாளும் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின்படி எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.